இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த டாடா மகளிர் கிரிக்கெட் அணிக்கு இப்படி ஒரு பரிசு. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி சமீபத்தில் நடைபெற்ற ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை தொடரில் வென்றது. நவி மும்பையில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. பொதுவாக ஒலிம்பிக் மற்றும் ஐசிசி தொடர்கள் போன்ற மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாக்களில் பட்டங்கள் வெல்லும் இந்திய வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் அணிகளுக்கு பல்வேறு பரிசுகள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அதன்படி ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையை வென்றுள்ள இந்திய மகளிர் அணிக்கு தற்போது ஏராளமான பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு பரிசு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் கடந்த 1991 முதல் 2003 ஆண்டுகளில் டாடா சியாரா காரை விற்பனை செய்து வந்தது. சுமார் 22 வருடங்களுக்கு பிறகு இந்த காரை டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் மீண்டும் விற்பனைக்கு அறிமுகப்படுத்த உள்ளது. வரும் நவம்பர் 25ஆம் தேதி புதிய டாடா சியாரா மீண்டும் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த டாடா சியாரா காரை ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனைகள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக வழங்க உள்ளதாக டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. டாடா சியாரா காரின் டாப் வேரியன்ட் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனைகளுக்கு பரிசாக வழங்கப்பட உள்ளது. இதுகுறித்து டாடா மோட்டார்ஸ் பயணிகள் வாகன பிரிவில் நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான சைலேஷ் சந்திரா கூறுகையில், தங்களது சிறப்பான செயல்திறன் மற்றும் வெற்றியின் மூலமாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனைகள் ஒட்டுமொத்த தேசத்தையும் பெருமைப்பட வைத்துள்ளனர். அந்த ஜாம்பவான்களுக்கு டாடா சியாரா என்ற ஜாம்பவானை வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் என்று கூறியுள்ளார். மிட் சைஸ் எக்ஸ்யூவி ரகத்தை சேர்ந்த புதிய டாடா சியாரா இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள கார்களில் ஒன்றாகும். இது ஐசி என்ஜின் மற்றும் எலக்ட்ரிக் என இரண்டு வெர்ஷனிலும் கிடைத்துள்ளது.